Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. இது ஒரு கிராமத்து ஏரியா. அங்கே பாருங்க, சாம்பார் அவங்க வீட்டு வாசல் முன்னாடியே அடுப்பு கூட்டி வைக்கிறாங்க. என்ன சாம்பாருங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்துங்க இந்த ரெண்டு மூணு காயெல்லாம் போட்டு வைக்கிற சாம்பார்னாங்க. அந்த அம்மா பாருங்க கிளறி விடுறாங்க.
இது என்ன சாம்பாருங்களா?
இது ஒரு கிராமத்து ஏரியாங்க. ஒரு பக்கம் அங்கே போயிருந்தேன். அவங்க வெளியே சாம்பார் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன தான் அடுப்பு நம்ம வீட்டில் செஞ்சாலுமே அந்த பொது இடத்துல வெளிஞ்சு வச்சு செய்கிறத அந்த ஒரு அந்த ரசனையே வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பக்கத்தில் பாருங்க செடியெல்லாம் போட்ட மாதிரி அருமையாக இருக்குது. சாம்பார் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. சாம்பார் கொதிக்குது. அந்த கொதிக்கிற வாசம் வெளியே வர மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது சாம்பார்.
யூடியூபுக்கு.
நான் பக்கத்தில் நின்னேன். நல்ல வாசனை, அருமையான வாசனை, நல்லா இருந்துச்சு. அது பக்கத்தில் பாருங்க ஒரு வீடு, அந்த தட்டி கட்டின மாதிரி ஒரு இயற்கையாக இருக்குது. அடுப்பு, அந்த அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இதில் ஏதோ ஒரு சிக்கனு அவுட்டரில் பண்ணி சாப்பிடும்போது அது சுவையே வேறு மாதிரி இருக்கும். இந்த அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றோம். சாம்பார் பாருங்கள், இப்போ கிளறி விடுவாங்க.